Hello friends, welcome to Sakthi land promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான வீடை தான் பார்க்க போகிறோம். ஒரு புத்தம் புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில் கடத்தில் பார்த்தீங்கன்னா தோவாளை, அதாவது தோவாளை என்ட்ரன்ஸ் ஆகிற டைமில் தான் நம்மளுக்கு அதாவது வந்துட்டு ரைட் சைடில் போயாச்சுன்னா லயோலா காலேஜ் இருக்குது. இந்த லயோலா காலேஜ் பக்கத்தில் ஜோதி நகர், இந்த ஜோதி நகரில் தான் நம்ம அமைந்துள்ள ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடு பார்த்தீங்கன்னா முன்னால் வந்துட்டு அந்த தார் ரோடு தான், அரசாங்க தார் ரோடு தான். தார் ரோட்டில் இருந்தால் நம்ம வீடு ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 4.5 சென்ட், அதாவது 4.5 சென்டில் பெரிய ஒரு கொஞ்சம் பரப்பளவு, பெரிய பரப்பளவில் 1250 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. வீடை பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி வந்துடலாம். சுற்றி வர்றதுக்கு அவங்க இடங்கள் அமைச்சு தான் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இது வந்து ஒரு வாஸ்து முறைப்படி இந்த வீடை அமைச்சிருக்காங்க. வீடு 1250 ஸ்கொயர் ஃபீட்னால உங்களுக்கு கீழே தான் போட்டிருக்காங்க. கீழே மட்டும் தான். உங்களுக்கு தேவை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் மேலே எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இது பேக் சைடு. அதாவது வீடு அப்படின்னாச்சுன்னா நல்லா சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மரம் எல்லாமே தேக்கு தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ஃப்ரண்ட் டோர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் பெட்ரூமுடைய கபோர்ட்ஸ் கூட உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாக தேக்கிலே கொடுத்துருக்காங்க. வரிசை நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஹாலு ரொம்ப பெரிய ஹாலாக ரொம்ப லெந்தாக கொடுத்துருக்காங்க. அதாவது எல்லாமே சேர்த்து ரொம்ப லெந்தாக கொடுத்துருக்காங்க. வீடு லோ பட்ஜெட்டில், அதாவது லோ பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வீடை நீங்கள் வாங்கலாம். ஒரு அதாவது 4.5 சென்டில் 1250 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு வந்திருக்குது. ரேட்டு ரொம்ப கம்மியான ரேட்டில் வந்திருக்குது. வாங்க ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16 அப்படிங்கிற முறையில் இந்த பெட்ரூம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து வால் சீலிங் அப்படின்னு இல்லை, நார்மலாக தான் அந்த வீடு இருக்குது பாருங்கள். வீடு நல்ல எவ்வளோ மேக்ஸிமம் நல்லா பண்ண முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமம் இந்த வீடை நல்லா பண்ணியிருக்காங்க. இது ஃபஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெட்ரூமுடைய பாத்ரூம் பார்க்குறீங்க. பாத்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் தான் கொடுத்துருக்காங்க. எல்லா வீட்லையும் கொஞ்சம் சின்னதாக கொடுத்துருப்பாங்க. இது கொஞ்சம் தாராளமாக பரிமாற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு அப்ரூவல் ஃப்ளாட். இந்த வீடுக்கு அப்ரூவல் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு லோன் எடுக்கணும்னா இந்த வீடை வாங்குற டைமில் உங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் பணம் கம்மியாக இருக்குது, லோன் எடுக்கணும்னா தாராளம் எடுக்கலாம். இது நீங்கள் பார்க்குறீங்க செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா மரங்கள் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கிலே கொடுத்துருக்காங்க. இது நான் ஒரு சைடு உங்களுக்கு காணிக்கிறேன், இன்னொரு சைடு நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பாருங்கள். இந்த சைட்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயும் வந்து உங்களுக்கு தேக்கு மரத்திலான கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்னாலும் உங்களுக்கு ரெண்டு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே அதாவது இந்த வீடை பார்த்தீங்கன்னா எல்லாமே மெகா சைஸ் தான். ஒவ்வொரு பெட்ரூமோ ஹாலோ எல்லாமே உங்களுக்கு மெகா சைஸ் தான் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் பார்க்குறீங்க, ஒன்று வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல் அண்ட் ஒன்று வந்து இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. இதே போல் உங்களுக்கு வீடு கட்டணும்னாலும் நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோட சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு சிறந்த முறையில் தரமாக வீடு கட்டி தருவாங்க. நீங்கள் ஒரு கால் பண்ணால் போதும், நம்ம அனுபவம் வாய்ந்த இன்ஜினியர்ஸே உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு தேவையான பிளான்களை அமைத்து சிறந்த முறையில் நல்ல தரமாட்டு கட்டி தருவாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க டைனிங் ஹால், டைனிங் ஹால்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நேராக கிச்சனை நல்லா எல்லா வசதிகளோடு தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் போர், வீட்டில் போரு எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாடர்ன் கிச்சன் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு தேக்கில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக டைனிங்காலும் இருக்குது. அண்டு கிச்சன் அட்டாச்சோட இருக்குது பாருங்கள். எல்லா வசதிகளும் சகல வசதிகளும் நிரம்பி தான் உங்களுக்கு தோவாளை பக்கத்தில், தோவாளை சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு லயோலா காலேஜ் பக்கத்தில் தான் இந்த வீடு வந்திருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து ஃப்ளாட்டு போட்ட இடம். எல்லா ஃப்ளாட்டும் போயிட்டு இப்போ வந்து வரிசையாக வீடுகள் எழும்பி வந்துட்டே இருக்குது. உங்களுக்கு நான் வரிசையாக காணிக்கிறேன் பாருங்கள். இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட்டு, அதாவது இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட்டு 43 லட்ச ரூபா கேட்குறாங்க பாருங்கள். நல்ல பெரிய வீடு, அதாவது 1250 ஸ்கொயர் ஃபீட்னாலும் கீழே மட்டம் போட்டிருக்காங்க, பெரிய வீடாக கொடுத்துருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து நம்ம ஃப்ளாட்டு ஸ்டார்ட் ஆகுது. வரிசை வீடுகள் பாருங்கள், வரிசை வீடுகள் ரொம்ப ஸ்பீடாக வந்துட்டே இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் நிறைய வீடுகள் வரும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டில் இந்த வீடு வந்திருக்குது பாருங்கள். அப்படிப்பட்ட இந்த அழகான புத்தம் புதிய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்முடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதாவது வீடு வாங்குவோர் நிலம் வாங்குறவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். Okay friends, thank you.